அரசாளும் நாயகியின் 51 சக்தி பீடங்கள் எந்தெந்த ஊரில் கோவில் இருக்குன்னு தெரியுமா? சக்தியின் உடலை கைகளால் ஏந்தி கொண்டு சிவபெருமான் நடனமாடிய போது அம்பிகையின் உடல் பாகங்கள் 51 துண்டுகளாக அகண்ட பாரதத்தில் விழுந்த இடங்களே சக்தி பீடங்கள் ஆகின. கிரிதேஸ்வரி தேவியின் சக்தி பீடம். அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் தேவியின் மகுடம் விழுந்த இடம் மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் என்ற இடத்தில் உள்ள கிரிதேஸ்வரி சக்தி பீடம் ஆகும். அம்பிகையின் உடல் பாகத்துக்கு பதிலாக அவளுடைய ஆபரணமான மகுடம் விழுந்ததால் இந்த கோவில் உபபீடமாக அழைக்கப்படுகிறது. இங்குள்ள அம்பாள் முகுதேஸ்வரி, கிரிதேஸ்வரி, விமலாதேவி என்று அழைக்கப்படுகிறாள். இங்கு பைரவராக சங்பர்த்தா அருள்பாலிக்கிறார். சக்தி பீடங்களில் சக்தியின் உடல் பாகங்களே மூர்த்தமாக இருக்கும். சில சக்தி பீடங்களில் கருவறை மட்டுமே இருக்கும். அந்த வகையில் கிரிதேஸ்வரி சக்தி பீடத்தில் அம்மனின் சிலை சிகப்பு துணியால் எப்பொழுதும் மூடப்பட்டிருக்கும். துர்கா பூஜையின் போது மட்டும் சிகப்பு துணி விலக்கப்பட்டு அம்பாளை நேரடியாக பார்க்க முடியும். பாகிரதி நதியில் துர்கை அம்பாள் தூங்குவதாக ஐதீகம். அவளுக்கு நடைபெறும் பூஜையே துர்கா பூஜை ஆகும். ஆண்டுதோறும் இங்கு விஜயதசமி, துர்கா பூஜை, நவராத்திரி ஆகிய விழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆலயத்திற்கு செல்ல அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான காலம் உகந்த காலமாகும்.